வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் இந்திய பொருளாதாரத்தை செத்த பொருளாதாரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ரஷ்யாவோட சேர்ந்துக்கிட்டு இந்தியா என்ன பண்ணாலும் கவலை இல்லை, ஏன்னா இரண்டு நாடுகளுடைய பொருளாதாரமும் செத்த பொருளாதாரம் அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இதுக்கு முன்பாக என்ன இஷ்யூ வந்துச்சு? 25% டேக்ஸ் விதிச்சிருக்காரு நம்ம இந்தியாவுக்கு. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய இந்திய பொருட்களுக்கு 25% டேக்ஸ் ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்திருந்தாரு. அமெரிக்கா உடனான வர்த்தக ஒப்பந்தத்தை இந்தியா வந்து முடிக்கணும், ஓகே சொல்லணும், இல்லைனா 25% டேக்ஸ் போடுவோம் அப்படின்னு முன்னாடியே மிரட்டியிருந்தாரு. இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் இந்தியா அடிபணியாது அப்படின்னு நம்ம ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டோம். இந்த ஒப்பந்தம்லாம் எங்களுக்கு வந்து ஃபேவராக இல்லை அப்படின்னு இந்தியா வெளிப்படையாக சொல்லிருச்சு. அதனால காண்டான ட்ரம்ப் என்ன பண்ணாரு, 25% டேக்ஸ் விதிச்சதோடு மட்டும் இல்லாமல் இந்தியாவை செத்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக என்ன வர்த்தக ஒப்பந்தம் நேற்றே சொல்லியிருந்தேன்ல, அமெரிக்காவில் உற்பத்தியாகக்கூடிய விவசாய பொருள்கள் மற்றும் பால் பொருள்களுக்கு இந்தியாவில் மார்க்கெட்டை திறந்து விடணும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான ஒரு டிமாண்டாக அமெரிக்காக்காரன் சொல்லியிருக்கான். அதுக்கு இந்தியா மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய பால் பொருட்களுக்கு, விவசாய பொருள்களுக்கு இங்கே மார்க்கெட்டை திறந்து விட்டா இந்திய விவசாயிகளுடைய நிலைமை என்ன ஆகும், அவங்க அதிகமாக சஃபர் ஆவாங்களே அப்படின்னு மோடி வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனால தான் இந்தியா அமெரிக்கா இடையேயான ஒப்பந்தம் சைன் ஆகலை. அதில் கடுப்பாகி தான் 25% டேக்ஸ் விதிச்சிருக்காரு. இந்த 25% டேக்ஸ் விதிச்சிருக்கிறது இந்தியர்களை விட அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்களுக்கு தான் அதிக பாதிப்பு அப்படிங்கிறத மறந்துட்டார் போல. இப்போ விஷயத்துக்கு வரலாம். இந்திய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னதில் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இந்த வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான விஷயத்தில் ட்ரம்ப் அடி வாங்கியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவுடைய வளர்ச்சி ட்ரம்ப்புடைய கண்ணை உறுத்துது. அதனால தான் இந்தியாவில் எதுக்காக அதிகப்படியான ஆப்பிள் ஃபோன்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க அப்படின்னு ஆப்பிள் ஹெட்டுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தார். எங்கள் நாட்டுக்கு வாங்க, இங்கே வாங்க, இங்கே அதிகமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுங்க, இந்தியாவில் எதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கு இருந்தார் மனுஷன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜிடிபி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய குரோத்து தான் ரொம்ப வேகமாக இருக்குது. அதெல்லாம் கண்ணை உறுத்துது ட்ரம்ப்புக்கு. அதில் வந்து அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனுடைய வெளிப்பாடாக தான் ட்ரம்ப் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு சுற்றிக்கு இருக்காரு. அதனால ட்ரம்ப் பேசினதுல பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் நம்ம நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi இருக்காருல்ல, அவர் ட்ரம்ப்புடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஆமா, ட்ரம்ப் சொன்னது சரிதான், இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் ஆயிடுச்சு, இது எல்லாத்துக்கும் தெரியும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும், மோடிக்கு மட்டும்தான் இது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi பேசியிருக்காரு. இந்தியாவை வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு ஒருத்தங்க அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னா முன்னாடி போய் நானும் கூட சேர்ந்து அசிங்கப்படுத்துவேன் அப்படிங்கிறதான் rahul gandhi உடைய நோக்கமா அப்படிங்கிறது தெரியல. எப்ப இந்தியாவுக்கு உலக அரங்கத்திலிருந்து ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தாலும் இந்தியாவுக்கு பக்கபலமாக நிற்காம அந்த உலக நாடுகளுக்கு பக்கபலமாக நிற்கிறது தான் rahul gandhi உடைய வாடிக்கையாக இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவினர் மத்தியில் பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாரு அப்படின்னா congress இப்ப இல்லை, எத்தனை ஜென்மம் ஆனாலும் அவங்களால ஆட்சிக்கு வரவே முடியாது அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இப்ப இந்தியா சைட்ல இருந்து அமெரிக்காவுக்கு என்ன தெரியுமா பதிலடி?
அமெரிக்கா கிட்ட இருந்து F-35 ரக போர் விமானங்களை நம்ம வாங்குறதா இருந்தோம். இப்போ இந்தியா என்ன தெரியுமா சொல்லிருச்சு, உங்ககிட்ட இருந்து F-35 போர் விமானங்களை இனி வாங்க முடியாது அப்படின்னு அமெரிக்கா கிட்ட நேரடியாகவே தெரிவிச்சிருச்சான் இந்தியா. ப்ளூம்பர்க் பத்திரிகை அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காக்காரன் மிரட்டினா கெஞ்சக்கூடிய நிலைமையிலலாம் இந்தியா இல்லை, நம்மளுக்கு ஏகப்பட்ட ரூட் இருக்கு. உடனே பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காரு, அமெரிக்காவுடைய இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு எதிராக வியூகம் வகுக்க இப்போ பல்வேறு உலக நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யுனைடெட் அரபு எமிரேட்ஸுடைய அதிபர்கிட்ட ஆலோசனை நடத்திருக்காரு நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். இந்தியாவை எப்படி செத்த பொருளாதாரம் சொல்றாருன்னு தெரியல, அதுக்கு எப்படி rahul gandhi அவர்கள் ஜால்ரா போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா முன்னணியான நிறுவனங்கள், பொருளாதாரம் தொடர்பாக கண்காணிக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே என்ன ரிப்போர்ட்டை வெளியிடுது, உலக நாடுகளில் இந்தியாவுடைய பொருளாதாரம் தான் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல ரிப்போர்ட்ஸை பார்க்க முடியுது. நம்ம ஜிடிபி குரோத் எடுத்துக்கோங்க, 6.4%. அமெரிக்காவுடைய ஜிடிபி குரோத் 1.5% தான் ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம 6.5%. அது மட்டும் இல்லாமல் லார்ஜஸ்ட் எக்கானமி இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியா வந்து ஜப்பானை வந்து முந்தி இருக்கு, ஃபோர்த்து பிளேஸுக்கு முந்தி இருக்கு. 2013-14 10வது 11வது பிளேஸில் இருந்தது. லாஸ்ட் 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பிளேஸுக்கு முன்னேறி இருக்கு. அடுத்த ஒரு 3-4 வருஷத்தில் தேர்டு பிளேஸுக்கு ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணும் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. நாமினல் ஜிடிபி எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் 10 இயர்ஸில் 3 மடங்கு அதிகரிச்சிருக்கு. ரியல் ஜிடிபி எடுத்துக்கிட்டிங்கன்னா 6.5% க்ரோத்து இந்த ஃபினான்சியல் இயரில் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்றுமதி எடுத்துக்கோங்க, 2013-14 468 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த இந்தியாவுடைய ஏற்றுமதி இப்போ 2 மடங்காக அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 825 பில்லியன் அமெரிக்க டாலராக எக்ஸ்போர்ட்டை வந்து உயர்த்திருக்கோம். இதெல்லாம் லாஸ்ட் 10 இயர்ஸில் சாத்தியமாயிருக்கு. அதனால இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம்லாம் கிடையாது. டெஃபினட்டாக உலக நாடுகளை மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியா தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால ட்ரம்ப் வந்து செத்த பொருளாதாரம் அப்படின்னு சொன்னது முழுக்க முழுக்க விரக்தியின் வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். rahul gandhi ஆமா அப்படின்னு சொன்னது மோடிக்கு எதிராக யார் எங்கே என்ன பேசினாலும் ஆமா ஆமா அப்படின்னு சொல்றதுதான் congress உடைய வாடிக்கையாக போயிருச்சு. அதனால rahul gandhi யுடைய இந்த ஆமா சாமிலையும் உண்மை இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.